எங்கே பயணம் எங்கே?
வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது நவ நரசிம்மர் கோவில்கள். இந்த நவ நரசிம்மர் கோவில்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கலை சுற்றிலும் இந்த கோவில்கள் அமைஞ்சிருக்கு. இது திண்டுக்கல் மக்களுக்கே ஒரு தெரியாத ஒரு விஷயம்தான் நம்ம சொல்லணும். இந்த கோயில்களை நாயுடு மன்னர்கள் பதினஞ்சாம் நூற்றாண்டில் இங்கே திண்டுக்கலை சுற்றிலும் ஏற்படுத்துகிறாங்க. இந்த நவ நரசிம்மர் கோவில்கள் இதை ஏன் நாயுடு மன்னர்கள் திண்டுக்கலை சுற்றி உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த நவ நரசிம்மர் கோவில்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, அகோபிலம், இது வந்து ஆந்திரா மாநிலத்தில் இருக்குது. அங்கே ஒரு மலையில தான் இந்த நவ நரசிம்மர் கோவில்கள் இருக்குது. அது ஏன் அங்கே ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா, கருட பகவான் இவர் இந்த நரசிம்ம அவதாரத்தை நேரில் பார்க்கல அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருந்திருக்காரு. இவருக்காக விஷ்ணு பகவான் அங்கே ஒரு ஒம்பது இடத்துல அவதாரம் எடுத்து காமிச்சிருக்காரு. அதனால் அங்கே ஒரு ஒம்பது கோயில்கள் இருக்கிறதா இந்த வரலாறு சொல்லுது. ஸோ அகோபிலம் இங்கேருந்து ரொம்ப தூரம் போக முடியாது அப்படின்றதுக்காக இந்த திண்டுக்கலை சுற்றிலும் ஒரு ஒம்பது இடத்துல கோயில்களில் இந்த நாயுடு மன்னர்கள் பதினஞ்சாம் நூற்றாண்டில் கட்டுறாங்க. இந்த பகுதியெலாம் அந்த காலத்தில் ரொம்ப ஒரு செழிப்புமிக்க பகுதியாக, ஒரு வணிகம் நிறைந்த பகுதியாக, ஒரு ஆட்சி கொண்ட பகுதியாக இப்போ இருந்திருக்கு. இது எங்கெங்கே இந்த கோவில் இருக்குன்னு பார்த்தோம்னா, ராமகிரி, கன்னிவாடி, நிலக்கோட்டை, கொத்தப்புள்ளி, அம்மையநாயக்கனூர், மங்களப்புள்ளி, we Mettupatti, Vedasandur, Narasingapuram, இப்படி திண்டுக்கலை சுற்றி உள்ள இந்த ஒன்பது பகுதிகளில் இந்த கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒன்பது வாரம் தொடர்ந்து இந்த நரசிம்மர் கோயில்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது we Mettupatti அப்படிங்கிற பகுதியில் உள்ள கதிர் நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அந்த கோயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
நாங்கள் போகிறப்ப ஒரு மணி ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். அப்போ அந்த கோவிலை பராமரிச்சுட்டு வரோம் ஒரு ஐயா எங்களை பார்த்து எங்களுக்காக கோவில் திறந்து அந்த சுவாமியெல்லாம் எங்களுக்கு காமிச்சு அந்த வழிபாடெல்லாம் எங்களுக்காக நடத்தினார். நாங்கள் அங்கே போகிறப்பெல்லாம் பார்த்தா பக்கத்தில் எதுவும் வாங்கிட்டு போகிறதுக்கு துளசி இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறதுக்கு கோவில் கடைகள்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வருத்தப்பட்டோம். ஆனால் ஐயா அவர்கள் அங்கே வழிபாடு நடத்தி அந்த தாயார் சன்னதியில் இந்த மாலையெல்லாம் எடுத்து எங்களுக்கு கொடுத்தாரு. அந்த சாமி பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா தத்ரூபமாக இருந்துச்சு. நாங்கள் அந்த சிலையெல்லாம் சிலைன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப வடி ரொம்ப அழகான வடிவமைப்போட அந்த கடவுள் இருக்குது. அவர் பெருமாளுக்கே பேசும் நரசிங்க பெருமாள் தான் பேரான் அவர் சொன்னார். அவர்.
மகாவிஷ்ணு ஒம்பது அவதாரம் எடுத்திருந்தாலும் கிருஷ்ணர், ராமர் இவங்களுக்கு தான் பெரும்பாலான இடத்துல கோயில் இருக்குது. மற்ற அவதாரங்கள்லாம் ஒரு நோக்குக்காக எடுக்கப்பட்டது. அதனால் அதுக்கு பெரிய கோயிலெலாம் இருக்காது. அந்த கோயில் வளாகத்திலேயே அதுக்கு சின்ன சின்னதாக வந்து ஒரு அந்த பரிவாரத்தில் வந்து சின்ன சின்ன கோயில்கள் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த நரசிம்மருக்குன்னு வழிபாடு நடத்துறது நம்ம ஆந்திராலையும் தமிழ்நாட்டிலையும் தான். இங்கே தான் இந்த நரசிம்மர் வழிபாடு அதிகமாகவே இருக்குது. கூப்பிட்ட உடனே வரக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு நரசிம்மருக்கு சொல்லப்படுது. இவரை வணங்கினால் கடன் பிரச்சனை தீரும், செல்வ கடாட்சம் பெருகும், எதிரிகள் பயம் அகலும், மனப்பிரச்சனைகள் தீரும், இப்படி நிறையா சொ சொல்லப்படுது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோவில், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருடத்துக்கு முற்பட்ட ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு வந்து நாங்கள் தரிசனம் பண்ணோங்கிற ஒரு திருப்தி எங்களுக்கு கிடைச்சது. இந்த கோவிலை சுற்றிலும் பார்த்தோம்னா இதுக்கு நிறையா இடம் இருக்குது, ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது. ஆனால் வந்து பராமரிப்பு சற்று குறைவாக தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த திண்டுக்கலை சுற்றி ஒம்பது நரசிம்மர் கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் மக்கள் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இதன் அருகிலே உள்ள மக்கள் இந்த கோயில்களில் சென்று தரிசனம் செய்து புண்ணியம் தேடிக்கொள்ளலாம். இன்றைக்கி இந்த மேட்டுப்பட்டியில் உள்ள இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் தரிசனம் பண்ணி இந்த வீடியோவை உங்களுக்காக இங்கே வெளியிட்டிருக்கிறோம். வரும் வாரங்களில் மீதி உள்ள எட்டு கோயில்கள்லையும் வாரம் ஒரு கோவிலை நம்ம பார்க்கலாம். இந்த கோயில் பற்றி மேலும் உங்களுக்கு விவரம் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். யாருக்கும் தேவைன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.